Hi friends, welcome to channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருவாட்டு குழம்பு, சூட கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சட்டி காஞ்சிருச்சு. அடுப்பில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் அதை ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன சீரகம், கடுகு, இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். நான் நான் ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிட்டால் நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். நல்லா ஒரு வெங்காயம் பொன்னிறம் வர அளவுக்கு கிண்டி விட்டுக்குருவோம். வெங்காயம் இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். அப்புறம் இந்த புதினா காம்பு இருக்குல்ல, அந்த இலையை தனியாக எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த புதினா காம்பு இப்போ போட்டுக்கிடுவோம். சூப்பராக இருக்கும். நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இலையை தனியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ புதினா காம்பு போட்டுட்டு அடுத்து தக்காளி, ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ தக்காளி நல்லா இருந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ புதினா இலையை போட்டுக்கலாம். இப்போ போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். புதினா இலை ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ புதினா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் காய்கறி சேர்த்துக்கிடுவோம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அப்புறம் கொண்டக்கடலை இதெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு. இப்போ காய்கறி அள்ளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கருவாடு உப்பு கடுப்பாக இருந்தால் அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். என்னென்னு பார்த்துட்டு அப்புறம் தேவையான அளவு அப்புறம் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா காய்கறி நல்லா கிண்டி விட்டுறணும். நல்லா கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ காய்கறி இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம்.
மூணு ஸ்பூன் மிளகாய் பொடி, மூணு ஸ்பூன் மல்லிப்பொடி ரெண்டையும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா காய்கறியோடு நல்லா சேர்ந்து கலக்கணும். நல்லா ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நல்லா பெரட்டணும். இது பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பெரட்டியாச்சு. இப்போ நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கிடுவோம். புளி கரைசல் சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ கிண்டி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வைப்போம். ஆ இப்போ இந்த அளவுக்கு ஒரு கொதிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கொண்டக்கடலையை போட்டுக்குவோம். இப்போ கொண்டக்கடலையை போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுருவோம். இப்போ கொ குழம்பு இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம சூட கருவாடை அலசி வச்ச சூட கருவாடை சேர்த்துக்கலாம். இப்போ கருவாடு வேகணும்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி போட்டு வே மூடி போட்டு வேக வச்சுருவோம். அவ்வளோதான், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. குழம்பு நல்லா வத்திருச்சு. இந்த சுவையான சூட கருவாடு ரெடி. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்பி திருப்பி செஞ்சு தர சொல்லுவாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.